இன்று விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் புதிய தமிழகம் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தினுடைய விருதுநகர் மண்டல துவக்க விழா இனிதே நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை மண்டலத்தினுடைய செயலாளர் பழனிசாமி மற்றும் வரதராஜன், தெய்வேந்திரசாமி, வேடசாமி, செல்லசாமி, பெருமாள்சாமி மற்றும் நெல்லை மண்டல பொறுப்பாளர்கள் பில்லா பாண்டியன், மதுரை மண்டல பொறுப்பாளர் விஜயகுமார், தனசேகரன் உள்ளிட்ட முக்கியமான நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டார்கள். ஏறக்குறைய 200க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இந்த நிகழ்ச்சியில பங்கு பெற்றிருக்கிறார்கள். புதிய தமிழகம் கட்சிக்கு ஏற்கனவே தேயிலை தோட்ட தொழிலாளர் சங்கம் வலுவாக இருக்கிறது. இப்பொழுது போக்குவரத்து தொழிலாளருடைய சங்கத்தையும் வலுப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் முதற்கட்டமாக விருதுநகர் மண்டலத்தை துவக்கியிருக்கிறோம். தொடர்ந்து எங்களுடைய புதிய தமிழகம் கட்சியினுடைய மாநில மாநாடு வரக்கூடிய ஜனவரி மாதம் 7ஆம் தேதி அன்று மதுரையில் நடைபெறுகிறது. அந்த மாநாட்டுக்கு பிறகு திருநெல்வேலி மண்டலம் மற்றும் மதுரை என அனைத்து மண்டலங்களிலும் போக்குவரத்து தொழிலாளர் சங்கத்தை துவக்க இருக்கிறோம். முக்கியமாக இந்த தொழிற்சங்கத்தினுடைய நோக்கம் போக்குவரத்து துறை மெல்ல மெல்ல இப்பொழுது தனியார் துறையாக பரிணமித்து வருகிறது. அது தொடர்ந்து ஆட்சிக்கு வரக்கூடியவர்கள் இதை பொன் முட்டையிடும் வாத்தாக கருதி இந்த துறையை மெல்ல மெல்ல அப்படியே அந்த அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அளவுக்கு வருமானம் வரக்கூடிய துறையாக இதை மாத்திட்டாங்க. மக்களுக்கு இந்த துறை சேவை செய்த இல்லையோ, ஆளுங்கட்சியினருக்கு இது சேவை செய்யக்கூடிய துறையாக மாறிடுச்சுங்க. தொழிலாளர்களுடைய நலன்கள் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுது. 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக இன்றைய இருக்கக்கூடிய திமுக அரசு ஓட்டுநர் நடத்துனர்கள் தொழிலாளர்களுக்கு பழைய பென்ஷன் முறை அமலாக்கப்படும் என்று சொன்னார்கள். அது அமலாக்கப்படலை. இவங்களுடைய பிஎஃப் கிராஜுவிட்டி பணம் பல லட்சக்கணக்கான கோடி ரூபாய் அது எங்கே இருக்குதுன்னு தெரியாத அளவுக்கு அந்த பணத்தை கொண்டு போய் பல வங்கிகளிலும் முதலீடு செய்து அதை அதுலேயும் முறைகேடு நடந்திருக்குது. பல பேர் ஓய்வு பெற்று பல வருடங்கள் ஆன பிறகும் கூட கிராஜுவிட்டி கிடைக்காம அந்த பிஎஃப் கிடைக்காம பல பேர் தற்கொலை செய்யக்கூடிய அளவுக்கு நிலைமைகள் போயிருக்குது. ஸோ அதனால் தொழிலாளர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அளவுக்கு இப்பொழுது அதிருப்தியும் மனக்கவலையோடும் இருக்கிறார்கள். எனவே அந்த தொழிலாளர்களுடைய தமிழ்நாடு போக்குவரத்து தொழிலாளர்களுடைய உரிமைகளை மீட்டெடுப்பது தான் புதிய தமிழகம் தன்னுடைய மிக முக்கியமான நோக்கம். இங்கே இந்த தொழிற்சங்கங்கள் இங்கே தொழிலாளர் துறையிலும் சாதி ரீதியாக அதிகாரிகள் செயல்படுகிறார்கள். குறிப்பாக வண்டிகள் அலாட் பண்ணுறதுல அவங்களுக்கு இந்த அதர் டியூட்டி கொடுக்கறங்கிற பேரில் வந்து ஆளுங்கட்சிக்கு வந்து பல பேர், நூற்றுக்கணக்கான பேர் வந்து வேலையே இல்லாமல் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. இதுதான் வந்து ஓட்டுநர்கள் நடத்துறவர்களுக்கு வரக்கூடிய தட்டுப்பாடுகள் காரணம். அப்புறம் வந்து இப்போ வந்து ஒரு லிட்டர் டீசலுக்கு வந்து 4 கிலோமீட்டர் தான் வரும்னு சொன்னால் அது 6 கிலோமீட்டர் ஓட்டணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து விபத்துகளுக்கு காரணமாயிரும். ஸோ இப்படி வந்து பல குளறுபடிகள் வந்து நடக்குது. இந்த போக்குவரத்து துறை வந்து கம்ப்ளீட்டாக ஊழல் மலிந்த துறையாக போயிட்டு இருக்குதுங்க. இதையெல்லாம் சீரமைக்கிறது தான் புதிய தமிழகத்தினுடைய நோக்கம். அதே போல் தொழிலாளர்கள் வந்து சாதி ரீதியாக வந்து அடக்குவது, ஒடுக்குவது இதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக கைவிடணும். அது அதிகாரிகள் வந்து மிகவும் மோசமாக நடந்துக்கிறாங்க. விடுப்பு கொடுக்கறதுலையும் கூட பாகுபாடு காட்டப்படுதுங்க. ஆளுங்கட்சிக்கு சங்கத்தில் இருந்தால் ஒரு நிலைப்பாடு, வேறு சங்கம் இருந்தால் இன்னொரு நிலைப்பாடுங்கிற போக்குகள்லாம் இருக்குது. ஸோ இதையெல்லாம் மாற்றி அமைப்பது தான், மாற்றி அமைச்சு எல்லா தொழிலாளர்களுக்கும் சமநீதியும் சம உரிமையும் சமத்துவத்தையும் பெற்றுக் கொடுக்கறது தான் எங்களுடைய சங்கத்தினுடைய மிக முக்கியமான நோக்கம். அது போக்குவரத்து தொழிலாளர் சங்கம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய துறையிலேயே மிக மிக மோசமாக ஊழல் நிறைந்த துறையாக இருக்குது. தொழிலாளர்களை வஞ்சிக்கக்கூடிய துறையாக இருக்குது. அதிலிருந்து இந்த தொழிலாளர்களை மீட்டெடுக்கிறது தான் எங்களுடைய நோக்கம்.
ஆளுங்கட்சி ஓட்டுநர் சர்வீஸ் வந்து நைட் இரவு நேரத்தில் வந்து ஃப்ரீ பஸ் விடுறாங்க. 11 மணிக்கு பஸ் விடுறது இல்லை, அதுலேயும் காசு வாங்குறாங்க சிலர் சொல்றாங்க.
இல்லை
4 அந்த வீட்டில் தான் ஓடிட்டு இருக்கு காசு. நைட்டு 11 மணிக்கு.
சரி, இப்போ வந்துங்க உதாரணத்துக்கு முதலமைச்சர் வந்தா, துணை முதலமைச்சர் வந்தா, அமைச்சர்கள் வந்ததுன்னா எங்கிருந்து வேலூர் மாவட்டத்திலிருந்து பஸ் வருது, திருவண்ணாமலையிலிருந்து பஸ் வருது, திருநெல்வேலியிலிருந்து பஸ் போகுது. இப்படி வந்து அரசுடைய சொத்தை வந்து ஆளுங்கட்சிக்கு தவறாக பயன்படுத்துகிறாங்க. இப்படி பயன்படுத்திட்டு மற்ற நேரங்களில் இரவு பஸ்ஸுக்கெல்லாம் காசு வாங்குற நிலைகள்லாம் உருவாகுது.
சார், எஸ்ஐஆர் பணிகளுக்கு முன்னாடி வந்து திமுக கூட்டணி கட்சிக்காரங்க வந்து எஸ்ஐஆர் வேண்டாம்னு சொல்லி ரொம்ப வந்து போராட்டம் பண்ணாங்க, கோர்ட் வரை போனாங்க. முந்தானத்து வரைவு வாக்காளர் பட்டியலில் கிட்டத்தட்ட 97 90 லட்சம் பெயர்கள் நீக்கப்பட்டிருக்கு, வாக்காளரோட பெயர்கள் நீக்கப்பட்டிருக்கு. ஆனா எந்த கட்சியுமே பெரிய வந்து ஒரு ஆக்ஷன் கொடுக்கலையே. அந்த பெயர் நீக்கல் சம்பந்தமா வந்து பெரிய போராட்டமோ எந்த ஒரு தகவலுமே இல்லையே.
எதிர்ப்பு எதுவும்.
திருடனுக்கு தேள் கொட்டினா எப்படி வந்து பேச மாட்டாங்களோ அது போல இவங்க எல்லாமே வந்து வந்து ஏன் வந்து அந்த எஸ்ஐஆர் கூடாதுன்னு சொன்னாங்கன்னா, இது மாதிரி வந்து பல பேர் வந்து போலியான வாக்காளர் சேர்த்து வச்சுக்கிறாங்க. அது நீக்குனா அவங்களுக்கு பாதிக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்து எஸ்ஐஆர் வேண்டாம்னு சொன்னாங்க. உங்களுக்கு தெரியும், நான் 2 முறை உங்களை சந்திச்சேன். எஸ்ஐஆர் வேணும், ஆனால் அதே சமயத்தில் கொஞ்சம் கால அவகாசம் கொடுக்கணும், அது முறையாக பண்ணணும், தகுதி வாய்ந்த வாக்காளர்கள் நீக்கப்படக்கூடாதுன்னு சொல்லியிருந்தோம். இப்போ 97 லட்சம் பேர் வந்து வாக்காளர் பட்டியலில் இல்லை. இப்போ வந்து புதுசாக தயார் பண்ணணும். இதில் கொஞ்சம் கூட குறைவாக கொஞ்சம் பேர் வந்து வெளியூர் போயிருக்கலாம், அது மாதிரி இருக்கிறவங்க இருக்கலாமே தவிர மற்றபடியாக சென்னையில் மட்டுமே 8 லட்சம் 10 லட்சம் பேருக்கு மேலே வந்து போலி வாக்காளர் பட்டியல் கண்டுபிடிச்சு. அப்போ இந்த நடவடிக்கை சரியானதுன்னு தோணுது. ஏன் பேசாமல் இருக்கிறாங்க அப்படின்னா, இன்னைக்கு அவங்க வந்து அவங்க அச்சுறுத்தின அளவுக்கு வந்து பெரிய அளவு லார்ஜ் ஸ்கேல்ல யாரையும் விடுபட வாக்காளர் சேர்க்காம இல்லை. அந்த தரப்பு எடுத்ததும் அந்த மாதிரி புகார் இல்லை. எங்க ஊரை விட்டாங்க, எங்க ஜாதியை விட்டாங்க, எங்க மதத்தை விட்டாங்க, எங்க மொழியை விட்டாங்கன்னு சொல்றதுக்கு எந்த விதமான வாய்ப்பு இல்லாம இருக்குது. அப்போ அவர்கள் வந்து வெறும் அரசியல் ரீதியாகத்தான் வந்து இப்ப மத்திய அரசுக்கு எதிராக குரல் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த உள்நோக்கத்தோடு தான் பண்ணாங்களே தவிர, அது ஒரு நெரேட்டிவ் செட் பண்றதுக்கு பண்ணாங்களே தவிர, அவங்க சொன்னது நியாயமே இல்லை அப்படிங்கிறது புருவாயிருக்கு.
ஆனா சீமான் மட்டும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சார். நேற்றுக்கு பிரஸ் மீட்ல அவர் சொல்லியிருந்தார், இந்த 90 லட்சம் பேர் நீக்கினதுக்கு கண்டனம் தெரிவித்தார்.
அது ஒரு கருத்து இல்லை, அதை விட்டுருங்க, வேற போவோம்.
திருப்பரங்குன்றம் தீவிர விவகாரத்தை வந்து தமிழக அரசு அமைச்சர் ஒருத்தர் தீ குளித்திருக்கார். அவர் குடும்பத்துக்கு இன்னும் தமிழக அரசு
1 லட்சம்.
இல்ல, பொதுவா அந்த திருப்பரங்குன்றத்துல தீபத்தூண்ல தீபமேற்ற விஷயத்துல தமிழ்நாடு அரசு அவ்வளவு கடுமையாக நடந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது இந்து முஸ்லீம் இந்து கிறிஸ்டியன் பிரச்சனை அல்ல. இது இந்த மண்ணினுடைய மைந்தர்களுடைய உரிமை. தமிழ் மண்ணோடு தமிழ் மொழியோடு பின்னிப்பிணைந்த ஒரு கலாச்சாரமானது. அதாவது தீபமேற்றங்கிறது எல்லா மதத்திலையும் உண்டு. கிறிஸ்தவர்கள் மெழுகுவர்த்தி ஏற்றுறாங்க. ஸோ அதனால் வந்து அது திருப்பரங்குன்றம், அது வந்து அறுபடை வீடுகளில் ஒன்று. அது முருகனுக்கு சொந்தமான இடம். அது அங்கே போய் ஒரு தீபம் ஏற்றினா என்ன தப்பு நடந்து போகுது? அது போய் தேவையில்லாமல் வந்து அதை அரசியல் பண்ணியிருக்க கூடாது, வந்து அரசு பண்ணியிருக்க கூடாது. இப்போ அரசனுடைய நிலைமை என்ன ஆகி போச்சு? ஏன்டா அந்த பிரச்சனையை தொட்டங்கிற மாதிரி அது தீபத்தூணாவும் இல்லை, சர்வேக்கல்லாவும் இல்லை, எதுவும் இல்லைன்னு சொல்ல முடியாத அளவுக்கு அவர்கள்ட்ட எந்த ஆதாரமுமே இல்லை. அதனால் அது வந்து அது அரசு வந்து அதில் தவறெடுத்து விட்டதாகவே நான் கருதுகிறேன். யாரோ தவறாக வந்து வழிகாட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதில் அரசில் வந்து இப்படி செஞ்சிடக்கூடாது. அதில் கம்ப்ளீட்டாக தீபமேற்றதுக்கு எல்லா விதமான ஒரு தீபத்தூணில் தீபமேற்றதுக்கு தமிழ் மக்களுக்கு எல்லாருக்கும் அது ஒரு உரிமை உண்டு.
கைப்புக ரேஷன் கார்டு அட்டை உறுப்பினர்கள் எல்லாத்துக்கும் 3000 ரூபா இல்லை 5000 ரூபா ஒரு பணம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எப்படி பாக்குறீங்க?
சார், இந்த தேர்தலை பொறுத்தளவு மீண்டும் வந்து வாக்காளர்களுக்கு 5000 கொடுத்தாலும் 50,000 கொடுத்தாலும் வந்து எடுபடாது சார். மக்கள் ஆட்சியினுடைய அலங்கோலத்தை புரிந்து கொண்டார்கள். அதனால இது மூலமாக எல்லாம் வந்து 5 ஆண்டு கால தவறுகளை வந்து திருத்த முடியும்னு நினைக்கல.
ஏன்னா உள்ளாட்சித்துறையில் நகரமன்றத்தில் வேலைக்கு போட்டால் 2600 பேருக்கு 800 கோடி ரூபா லஞ்சம். அதே போல் ஒவ்வொரு வேலைக்கு ஆள் எடுக்கக்கூடியதுக்கு எல்லாருக்குமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து கிராம நிர்வாக அலுவலர் எடுத்தால் அதுக்கு வந்து 15 லட்சம் 20 லட்சம், பேராசிரியர் பணி எடுத்தால் லஞ்சம். ஸோ அதனால் வந்து ஆள் எடுப்பு எந்த சத்துணவு அமைப்பாளர் எடுத்தால் அதுக்கு பணம், அங்கன்வாடி அமைப்பாளர்னா ரேஷன் கடை ஊழியர்னா பணம். ஸோ இப்படி வந்து அரசு வேலை என்று சொன்னாலே அது ரேட் ஃபிக்ஸ் பண்ணி தமிழ்நாட்டில் நடக்குதுங்க. அதனால் அது மக்கள் மத்தியில் இந்த அரசு வந்து பெரிய அளவுக்கு அம்பலப்பட்டு நிற்கிறாங்க. இந்த 2000 கொடுத்தாலும் 3000 கொடுத்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் வந்து திருப்தியாக. ஏன்னா பல கிராமங்களுக்கு நான் போயிட்டுருக்கிறேன். நேற்று கூட கோவில்பட்டி பகுதியில் போனேன். தினமும் வந்து 3 குடம் தண்ணி 4 குடம் தண்ணி வாங்குறாங்கன்னா அதுக்கு 50 ரூபா சரியாக போகுது. 200 ரூபா கூலிக்கு போயிட்டு 50 ரூபா குடிநீர் வாங்கினா என்னாச்சு? ஸோ குடிநீரும் கூட இந்த ஆட்சியால் கொடுக்க முடியல. ஸோ மக்கள் வந்து பெரிய அளவுக்கு திருப்தியாக இல்லைங்க. அதனால் இந்த 2000 ரூபாய் 3000 ரூபாய் அவங்களுடைய வாழ்க்கையில எந்த மாற்றத்தையும் கொண்டு வர போறதில்லை.
சரி, ஆம்னி பஸ் கட்டணம் இப்போ அந்த அடுத்த நாள் லீவ் வருது, நியூ இயரோ கிறிஸ்மஸோ பொங்கலோ, விலைவாசி இந்த கட்டணம் உயர்வு சொல்லி இப்போ அறிவிப்பு இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. ஆம்னி பஸ் பேருந்து கட்டணம் உயர்வு அதை பற்றி ஆம்னி பேருந்து
ஆம்னி பேருந்து
சென்னையிலேருந்து வர நிறுத்தமான்றாங்க.
டிராவல்ஸ்.
ஆ ஆ ஆ
இப்போ கிறிஸ்மஸ் லீவு தைப்பொங்கல் தான் வருது.
ஆ
இது விலை என்ன டிக்கெட் விலை ரேட் ஏறுதுன்னு சொல்றாங்க.
இல்லைங்க, அதில் வந்து அது ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் இருக்குதுங்க. பல நேரங்களில் தீபாவளி, பொங்கல் இந்த நேரங்களில் 800 ரூபாய் இருக்கக்கூடியதை வந்து 3000 4000ன்னு அவங்களா உயர்த்துறாங்க. தமிழ்நாடு அரசு இது வந்து அதை நியாயமாக பார்த்து அது என்ன ஃபிக்ஸ் பண்ண முடியுமோ அதை செய்யணுங்கிறது தான். அதாவது அந்த உரிமையாளர்களும் பாதிக்கப்படக்கூடாது, அதே சமயத்தில் பயணிகள் வந்து திடீரென்று ஒருத்தர் அங்கிருந்து வரக்கூடிய ஒரு தொழிலாளி வந்து 3000 ரூபா 4000 ரூபா கொடுத்து வர முடியாது. ஆனால் அதை வந்து முறைப்படுத்தணுங்கிறது தான்.
சார், மத்திய அரசு இன்னைக்கு வந்து ரயில்வே கட்டணத்தை உயர்த்திருக்காங்க. ரயில்வே டிக்கெட் கட்டணத்தை இன்னைக்கு மத்திய அரசு உயர்த்திருக்காங்க.
இல்லை, அதை பற்றி ஐடியா இல்லை, நான் பார்த்துட்டு சொல்கிறேங்க.
100 நாள் வேலை திட்டத்தோட பெயரை மாற்றினது அந்த நிதி பங்கீடை வந்து ஏதோ மாநில உரிமை பறிக்கப்படும் போல்.
அதாவது 100 நாள் வேலை திட்டத்தினுடைய பெயரை மாற்றியது ஏற்புடையது அல்ல. அதாவது ஏறக்குறைய தன்னுடைய வாழ்நாளில் பெரும்பகுதியை வந்து இந்தியாவினுடைய சுதந்திரத்துக்காக அர்ப்பணித்துக் கொண்டவர் மகாத்மா காந்தி. அவருடைய பெயரில் இருக்கக்கூடிய ஒரு திட்டத்தை வந்து மாற்றுவதால் இந்த அரசுக்கு என்ன லாபம், மத்திய அரசுக்கு என்ன லாபம் வரப்போகுது? ரெண்டாவது, அந்த 100 நாள் வேலையில கேரண்டி என்ற வார்த்தையை எடுத்தது தப்பாந்து. 125 நாள் சொல்றாங்க, ஆனால் உத்தரவாதம் இல்லாமல் 125 நாள் அப்படின்னா அதிகாரிகிட்ட அந்த கொடுக்கிற போது மீண்டும் முறைகேடு வரும். இப்பொழுதே வந்து 100 நாள் வேலை திட்டத்துக்கு லஞ்சம் வாங்கிட்டு தான் வேலை கொடுக்குற அளவுக்கெல்லாம் போயிடுச்சு. 100 நாள் வேலையில பல முறைகள் நடந்துச்சு. இந்த 100 நாள் வேலையை வந்து ஒழிச்சுக்கிட்டு இருந்ததுல அந்த மாநில அரசுகளுக்கும் இந்த உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கும் மிகப்பெரிய பங்கு உண்டு. 100 பேர் வேலை செய்யாங்கன்னா 200 ரூபாய்க்கு 200 பேர் கணக்காட்டி எடுத்து கொள்ளையை அடிச்சிட்டாங்க. ஸோ கடந்த 100 நாள் திட்டம் வேலைக்கு வந்த காலத்திலிருந்து இந்த உள்ளாட்சி எதுக்கு இப்போ போட்டி போட்டு ஊராட்சி மன்ற தலைவர்கள் ஆனாங்க அப்படின்னாலே இதில் சம்பாதிக்கிறதுக்காக தான் அவங்க பண்ணாங்க. ஸோ அதில் தமிழ்நாடு அரசுக்கும் அதில் பொறுப்பு உண்டு. இந்த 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 100 நாள் வேலை திட்டத்தில் ஏதாவது இன்னைக்கு குளறுபடி வந்திருக்குது, மத்திய அரசு வந்து அதில் மாநில அரசுக்கு 40% பங்கு வந்திருக்குதுன்னு சொன்னால் அதுக்கு மாநில அரசும் பொறுப்பெடுத்துக்கணும். அதில் நடந்த எல்லா விதமான தவறுகளுக்கும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண, அதை வந்து நடைமுறைப்படுத்தின மாநில அரசு தான் அது வந்து தவறடிச்சிருக்குது. மற்றபடி அதுக்காக மத்திய அரசு அதை வந்து ஸ்ட்ரிஞ்சென்ட்டாக ரூல்ஸ் கொண்டு வந்து 125 நாள் அல்ல 150 நாள் ஆக்கியிருக்கணும். ஆனால் அது கேரண்டி இங்கே வந்திருக்கணும். தவிர அது கேரண்டி இல்லாமல் இருக்கிறது பல கேள்விகளை வந்து வைக்குது. அதனால மகாத்மா காந்தியினுடைய பெயரை மாற்றியதும் ஏற்புடையதல்ல. அந்த கேரண்டி உத்தரவாதம், அந்த வேலை 100 நாள் உத்தரவாதம், அதுதான் வந்து கிராமப்புறங்களில் லட்சக்கணக்கான மக்களுக்கு கொஞ்சம் வேலை வாய்ப்பு இருந்ததுங்க. அதை ஒழிச்சிங்கன்னா மீண்டும் விவசாய கூலிகளாகவும் அடிமைகளாகத்தான் போக முடியும். இது மிகப்பெரிய ஆபத்தான இதுங்கிறத நான் சொல்ல முடியும்.
சார், நடிகர் விஜய் வந்து திமுக தீய சக்தி, தன்னை தூய சக்தி, அதை நீங்க ஏத்துக்கிறீங்க சார்?
இல்லை, நான் அதெல்லாம் ஒவ்வொரு கட்சிக்காரரும் மீட்டிங்கில் பேசுறதுக்கெல்லாம் நம்ம விளக்க முடியாது. அது அது அந்த கட்சிக்காரர் பதில் கொடுப்பாங்க.
சரி, thank you sir.
Okay, thank you.